அரசு மருத்துவமனை மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து நடைபெற்ற மருத்துவர்கள் செவிலியர்களின் காலவரையற்ற போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. கிண்டி அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர் பாலாஜி என்பவரை அங்கு சிகிச்சை பெற்று வந்த நோயாளி ஒருவரது மகன் கத்தியால் குத்திய சம்பவம் மருத்துவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கண்டித்து கிண்டி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மருத்துவமனை வளாகத்திலேயே போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவசர சிகிச்சையை தவிர்த்த மற்ற சிகிச்சைகள் அளிக்க மறுத்துவிட்டனர். பிறகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடன் மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் மா. சுப்பிரமணியன் போராட்டம் நடத்திய மருத்துவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இருந்தபோதிலும் மருத்துவர்கள் கலைந்து செல்ல மறுத்துவிட்டனர். பின்னர் சென்னை தலைமை செயலகத்தில் அரசு மருத்துவ சங்கத்தினருடன் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், துறை செயலாளர் சுப்ரியா சாகு, மாநகர காவல் ஆணையர் அருண் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் பாதுகாப்பு குறித்து மருத்துவ சங்கங்களுடன் ஆலோசனை நடைபெற்று உரிய தீர்வுகள் எடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டதை தொடர்ந்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது.